திருச்சிற்றம்பலம். இணங்கிலா ஈசன் நேசத்திருந்த சித்தத்தினேற்கு மணங்கொள்சீர்த் தில்லை வாணன் மன அடியார்கள் வண்மை குணங்களைக் கூறா வீறில் கோரைவாய்ப் பீறர் பிண்ட பிணங்களைக் காணாக் கண்வாய் பேசாதப் பேய்களோடே. எட்டுறு விரவி என்னை ஆண்டவன் ஈண்டு சோதி விட்டிலங் கலங்கல் தில்லை வேந்தனைச் சேர்ந்திலாத துட்டரை தூத்த வார்த்தை தொழும்பரை பிழம்பு பேசும் பிட்டரைக் காணாக் கண்வாய் பேசாதப் பேய்களோடே. அருள்திரள் செம்பொன் சோதி அம்பலத் தாடுகின்ற இருள்திரள் கண்ட தெம்மான் இன்பருக் கன்பு செய்யா அரட்டரை அரட்டு பேசும் அழுக்கரை கழுக்க லாய பிரட்டரைக் காணாக் கண்வாய் பேசாதப் பேய்களோடே. துணுக்கென அயனும் மாலும் தொடர்வரும் சுடராய் இப்பால் அணுக்கருக் கணிய செம்பொன் அம்பலத் தாடிக் கல்லா சிணுக்கரை செத்தர் கொத்தை சிதம்பரை சீத்தை ஊத்தை பிணுக்கரைக் காணாக் கண்வாய் பேசாதப் பேய்களோடே. திசைக்குமிக் குலவு கீர்த்தித் தில்லைக் கூத்துகந்து தீய நசிக்க வெண் நீரது ஆடும் நமர்களை நணுகா நாய்கள் அசிக்க ஆரியங்கள் ஓதும் ஆதரை பேத வாதப் பிசுக்கரைக் காணாக் கண்வாய் பேசாதப் பேய்களோடே. ஆடற வாட ஆடும் அம்பலத் தமிர்தே என்னும் சேடர் சேவடிகள் சூடத் திருவிழா உருவி னாரை சாடரை சாட்கை மோடச் சழக்கரை பிழக்க பிட்க பேடரைக் காணாக் கண்வாய் பேசாதப் பேய்களோடே. உருக்கியென் உள்ளத்துள்ளே ஊரளந் தேறல் மாறாத் திருக்குறிப் பருளும் தில்லைச் செல்வன்பாற் செல்லும் செல்வில் அருக்கரை அல்லல்வாய்க் கள்ளரை அவியா பாவப் பெருக்கரைக் காணாக் கண்வாய் பேசாதப் பேய்களோடே. செக்கரொத் திரவி நூறா யிரத்திரள் ஒப்பாம் தில்லைச் சொக்கரம்ப லவரென்னும் சுருதியைக் கருத மாட்டா எக்கரை குண்ட மிண்ட எத்தரை புத்த ராதி பொக்கரை காணாக் கண்வாய் பேசாதப் பேய்களோடே.
எச்சனை தலையைக் கொண்டு செண்டித் திடபம் ஏறி அச்சங் கொண்டமர ரோட நின்ற அம்பலவர் கல்லா கச்சரை கல்லாப் பொல்லாக் கயவரைப் பசுநூல் கற்கும் பிச்சரை காணாக் கண்வாய் பேசாதப் பேய்களோடே. விண்ணவர் மகுட கோடி மிடைந்தொளிர மணிகள் வீசும் அண்ணல் அம்பலவன் கொற்ற அரசனுக் காசை இல்லா தெண்ணறை தெருள உள்ளத் திருளறை திட்டை முட்டை வெண்ணறை காணாக் கண்வாய் பேசாதப் பேய்களோடே. சிறப்புடை அடியார் தில்லைச் செம்பொன் அம்பலவர் காலாம் உறைப்புடை அடியார் கீழ்க்கீழ் உறைப்பர் சேவடி நீராடார் இறப்பொடு பிறப்பினுக்கே இனியராய் மீண்டும் மீண்டும் பிறப்பறை காணாக் கண்வாய் பேசாதப் பேய்களோடே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாம சுந்தரி அம்மை உடனமர் அருள்மிகு ஆனந்தமா நடராச பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.